வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் காலை வணக்கங்க. நம்ம நேற்று ஜோதியை தரிசனம் பண்ணோம், திருவண்ணாமலை ஜோதியை. நம்ம மட்டும்தான் தரிசனம் பண்ணியிருக்கோம்னு நம்ம நினைக்கிறோம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மாவும் வெளியே வந்து தரிசனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமாங்க? ஆமாங்க. ஜோதி வடிவில் சிவபெருமான் 6 மணிக்கு வந்து காட்சி அளிக்கிறார்னா, அம்மாவும் அதேமாதிரி முழு அலங்காரத்தோட அந்த அம்மா வந்து அந்த பூஜாரிகள் துணை கொண்டு தோளில் தான் அந்த அம்மா தூக்கிட்டு வருவாங்க. கட்டை கட்டி தூக்கிட்டு வந்து அம்மாவை வந்து ஜோதியை தரிசனம் பண்ண வைக்கிறாங்க. அது வந்து கேட்கவே எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. சிவபெருமான ஜோதி வடிவில் காட்சி தர அவரை நம்ம மட்டும் தான் தரிசனம் பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அம்மா அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர்லேருந்து அந்த அம்மாவும் தரிசிக்கிறாங்க, அவரை தரிசித்து வணங்குறாங்க அப்படின்றது ஐதீகமாங்க. அதாவதுங்க, இப்போ மீனவ சமுதாய மக்கள் வந்துங்க இங்கே எங்கள் ஏரியா கபாலீஸ்வரராக இருக்கட்டும், திருவண்ணாமலையில் அண்ணாமலையாராக இருக்கட்டும், எல்லா ஊர்களில் உள்ள சிவன் கோயில்களுக்கு பெரும்பாலும் அவங்க அந்த தொண்டுகள் செய்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மாவுடைய அங்காள பரமேஸ்வரியோட குலம், அதாவது மீனவ குலத்தை சார்ந்த பர்வத ராஜ குலத்தை சார்ந்தவங்க தான் வந்து இந்த மாதிரி தொண்டுகள் எல்லாமே நிறைய செய்கிறாங்க. நேற்று பார்த்த ஜோதி எப்படி இருந்தது நீங்கள் சொல்லுங்களேன். ரொம்பவும் அலைமோதி பயங்கர வந்து உக்ரமாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. எங்கள் ஏரியாவில் கூட வாசப்படியில் தூறல் போட்டுக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் தீபம் ஏற்றுறது கூட கொஞ்சம் காற்று பயங்கரமாக அலமோதிச்சு. ஆனாலும் நம்ம வீட்டு வாசப்படியில் இருக்கிற தீபத்தையே காற்றால் அணைக்க முடியலைங்க. அண்ணாமலையார் மலை மேலே உட்காந்து ஜோதி வடிவில் காட்சி தராரு நின்று, அவர் ஜோதி அணைக்க எந்த காற்றால முடியும்?